அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் இஸ்லாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருள் வழங்கல் அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னு சொன்னா, தம்பி வந்து சில விஷயங்கள் என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாரு. அதனால சரி கேளுங்க அப்படின்னு நான் சொன்னேன். அது அவர் என்ன கேட்கிறாரோ அதுக்கு நான் பதில் சொல்ல போறேன். அதை நீங்க பாருங்க.
நீங்கள் யூடியூப்ல போடுற வீடியோ நான் நிறையா பார்த்துருக்கேன்.
அப்படியா? அல்ஹம்துலில்லாஹ்.
அது மற்றவங்க போடுற வீடியோவோட உங்கள் வீடியோ கொஞ்சம் வித்தியாசம், ஒரு வித்தியாசத்தை நான் கண்டுபிடிச்சிருக்கேன்.
என்ன வித்தியாசம்?
மற்றவங்கலாம் பேச்சுவாக்கில் அப்படியே குரான் வசனமாக இருக்கட்டும், ஹதீஸாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் பேச்சுவாக்கில் அப்படியே சொல்லிக்கிட்டே போயிடுறாங்க.
ம்
நீங்கள் அந்த குரான் வசனம் ஹதீஸ் இதெல்லாம் சொல்லும் போது அந்த சைடில் ஒரு ஸ்லைடு மாதிரி வந்துடுது.
ம்
அது குரான் வசனமாக இருக்கட்டும், ஹதீஸாக இருக்கட்டும், பைபிளாக இருக்கட்டும், பகவத்கீதையாக இருக்கணும், இல்லாட்டி ஒரு திருக்குறள் எதுவாக இருந்தாலும் அது ஒரு சைடில் ஸ்லைடு மாதிரி வந்துடுது.
ஆமா. ம் ம் அது எப்படி வந்து
அது எப்படி உங்களுக்கு அந்த ஐடியா எப்படி வந்துச்சு உங்களுக்கு?
எப்படின்னா, நானும் முதல்ல ஆரம்பத்தில் எப்படின்னா சும்மா நான் ஃப்ளோவாக பேசிக்கிட்டு தான் இருந்தேன். அது குர்ஆன் வசனமாக இருந்தாலும் சரி, பைபிள் வசனமாக இருந்தாலும் சரி, பகவத்கீதை எதாக இருந்தாலும் சரி, ஃப்ளோவாக பேசிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு ஐடியா வந்துச்சு. என்னன்னா, நம்ம பேசும்போது கேட்குறாங்க, கேட்டுட்டு அந்த அந்த சமயத்தோட கொஞ்சம் ஞாபகம் இருக்கு, ஒரு நாள் கழிச்சு அதை மறந்து போகும். இப்போ இந்த மாதிரி ஸ்லைடு மாதிரி போட்டோம்னா நம்ம விஷுவலாக பேசும்போது அந்த செய்தியை காதுல உள்வாங்குறாங்க. அது மாதிரி விஷுவலா கண் உள்ள உள்வாங்குது. அப்படி பார்க்கும்போது வந்து அவங்களுக்கு மனசுல பதிஞ்சிரும்.
அது யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது.
அது யூஸ்ஃபுல்லா இருக்கு. இப்போ நீ சொல்ற பத்தி அந்த வித்தியாசத்தை நீ உணர்ந்துருக்கனால தான் என்னை கேட்குற. அதனால வந்து அந்த மாதிரி ஐடியாவை நான் ஃபாலோ பண்ணேன். அது வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நீ சொன்ன மாதிரியே சொல்லியிருக்காங்க, இது ரொம்ப ரொம்ப நல்ல மெத்தடா இருக்கு. ஏன்னா வந்து அந்த குர்ஆன் வசனத்தை நம்ம கரெக்டாக சொல்றோம், குத்து மதிப்பாக சொல்லாம கரெக்டாக சொல்றோம். அதனுடைய விஷுவல் அதில் கிடைச்சிருக்கு, அந்த ஸ்லைடில் கிடைச்சிருக்கு. அது கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணணும். அதாவது அதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்து தான் நான் செய்கிறேன். அதனால அதில் வந்து உறுதியாக இருக்கேன். அதை அப்படி தான் செய்யணும், செஞ்சால் தான் நான் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்றதுக்காக அந்த மெத்தடை ஃபாலோ பண்ண ரொம்ப காலமாக நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ். அது வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இது ஒரு நல்ல மெத்தடாக இருக்குன்னு சொல்லிட்டு.
அதுக்காக ஏதாச்சும் நீங்கள் புக்கு ரெஃபர் பண்ணுவீங்களா?
அவன் நிறைய புக் ரெஃபர் பண்ண, ஒரு 10 நிமிஷம் வீடியோன்னு சொன்னால் அது சம்மந்தப்பட்ட 10-15 நிமிஷம் வீடியோனா அது சம்மந்தப்பட்ட குர்ஆன் வசனம் அல்லது ஹதீஸோ அல்லது பைபிள் வசனமோ அல்லது திருக்குறளோ அல்லது வேற ஏதோ, இப்போ வந்து விவேகானந்தர் ஒரு கொட்டேஷன் சொல்றாரு இஸ்லாத்தை பத்தி அப்படின்னா அந்த புக்கை எடுத்து ரெஃபர் பண்ணி கரெக்டாக அதை படித்து பார்த்துட்டு தான் நான் வந்து இது போவேன். உதாரணத்துக்கு பார்த்தியா, இந்த புலுகுல் மராம், இது வந்து ஹதீஸ் புக்கு அது மாதிரி இருக்கு.
ம்
அதே மாதிரி இது அல் அதபுல் முஃப்ரத்னு சொல்லிட்டு இதுவும் புகாரி இமாம் மொழிபெயர்த்தது தான்.
ம்
சாரி, புகாரி இமாம் தொகுத்தது.
ஓகே.
அதாவது புகாரியில இல்லாதது இதுல இருக்கும். இதுவும் புகாரி இமாம் அவர்கள் தொகுத்தது தான். புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். ரியாலு சாலிஹின் இந்த ரியாலு சாலிஹீன் இதுலையுமே நான் ரெஃபர் பண்ணுவேன். இதுல நிறைய புக் இருக்கு. அதே மாதிரி அல்லு உலுவு வல் மர்ஜான், இது என்னன்னா புகாரி மற்றும் முஸ்லிம் ரெண்டுலேயுமே இருக்கிற
ஹதீஸும் இதில் இருக்குங்க.
ஹதீஸ் இதுல இருக்கும். இது மாதிரி இருக்கு. அது மாதிரி ஐஎஃப்டியில் வெளியிட்டிருக்காங்க சில இது மாநபி மணிமொழிகள், அண்ணல் நபி வாழ்வின், இதெல்லாம் வந்து இதெல்லாம் நான் ரெஃபர் பண்ணுவேன். இது மாதிரி நிறைய இருக்கு. புகாரி முஸ்லீம் நிறைய புகாரி முஸ்லீம் எல்லா வால்யூமே நம்மகிட்ட இருக்கு. நம்ம ரெஃபர் பண்ணுவோம். பண்ணிட்டு அதை வந்து அந்த டெக்ஸ்ட்டை கம்ப்ளீட்டாக நம்ம காப்பி பண்ணி அதை வந்து படித்து பார்த்துட்டு, ஆமாம், அது ஸ்லைடு மாதிரி தயார் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பேசிட்டு எடிட் பண்ணும்போது அந்த ஸ்லைடை சைடில் சேர்த்துருவோம்.
அது அப்படியே ஸ்லைடு மாதிரி ஸ்லைடு சரி சைடில் போடுங்க.
இந்த மாதிரி மெத்தடில் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது அது நல்ல மெத்தட் தானே?
நல்ல மெத்தட் தான், அது எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
அது அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மாதிரி அந்த டிஸ்கிரிப்ஷன் இருக்குல்ல கீழே, அதுலேயும் நான் என்ன பேசுகிறேனோ அதை ஃபுல்லாகவே போட்டுருவேன்.
ஃபுல்லாகவே அப்படியே டெக்ஸ்ட்டாக இது பண்ணி போட்டுருங்க.
ஆமாம், டெக்ஸ்டாக போட்டுருவேன். ஏன்னா அந்த பேசும்போது கேட்குறது நிப்பாட்டி நிப்பாட்டி அவன் கேட்காம கேட்கறதுக்கு பதிலாக டிஸ்கிரிப்ஷன் பார்த்தாலே எல்லாமே தெரிஞ்சு போகும்.
அப்படியே ஃபுல்லாக படிச்சு
அதில் உள்ள குர்ஆன் வசனம், ஹதீஸ், அந்த சம்பவங்கள் எல்லாமே. அது 500 கேரக்டர், சாரி 5000 எழுத்துக்கள் டிஸ்கிரிப்ஷன் போடலாம். 5001னா அது டூ லாங்னு வந்துடும். 5000 கேரக்டருக்குள்ள அதை வந்து நம்ம அடக்கி நம்ம போட்டுடலாம் இன்ஷா அல்லாஹ். அது மாதிரி நான் பண்றேன். அது சிறப்பானதா இருக்கா?
சிறப்பானது. நீங்கள் ஒரு வீடியோ போய் இத்தனை புக் ரெஃபர் பண்ணுவீங்களா?
ஆமாம் ஆமாம். ஏன்னா நம்ம சரியா விஷயம் சொல்லணும். இஸ்லாத்தை பொறுத்த மட்டும் ஒன்று குரான்ல இருக்கணும், இல்லைன்னா ஹதீஸ்ல இருக்கணும், சஹியான ஹதீஸ்ல இருக்கணும். இல்லைன்னா நம்ம ஆலிம் பெருமக்கள், உலமா பெருமக்கள்லாம் சில பேர் பார்க்குறாங்க, பார்த்த உடனே ஃபோன் பண்ணிடுவாங்க, இது சஹியான ஹதீஸ் இல்லைன்றவாங்க. அதனால நான் என்ன பண்ணுவேன், இது அந்த சஹியா இல்லைன்னு ஆலிம்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுருவேன்.
இது சரியா இல்லையான்னு
கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் நான் வீடியோவே போட ஆரம்பிப்பேன். அதனால வந்து இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வரல. சில செய்திகள் வந்து நம்ம போடுவோம். போடும்போது அவங்க ஃபோன் பண்ணி, பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் ஃபோன் பண்ணி, நீங்கள் போடுறது சரிதான், ஆனால் இப்போ நிலைமை வந்து இந்த மாதிரி இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லுவாங்க. அடுத்தாப்புல வாய்ப்பு கிடைக்கும் போது அடுத்த வீடியோவில் அந்த செய்தியை சேர்த்து நம்ம சொல்லிடுவோம் இன்ஷா அல்லாஹ். இது மாதிரி தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன்.
இதில் இருக்கிறது எல்லாமே சரியானது தானே?
ஆமா, புகாரி, முஸ்லிம், இப்னு கசீர், இப்னு மாஜா, அஹமத், திர்மிதி, அபுதாபி எல்லாமே நம்மகிட்ட இருக்கு. எப்போ தேவையோ அதை ரெஃபர் பண்ணிக்கிட்டு தான் வந்து போடுறது, வீடியோ போடுறது. அதனால மாற்று மத சகோதரர்கள் கூட சில பேர் ஃபோன் பண்ணி பேசுவாங்க, அது நல்லா இருக்குது நீங்கள் போடுறது, இப்படிலாம் வந்து குர்ஆன் வசனம் இருக்கா, இப்படிலாம் ஹதீஸ்ல நபிகள் நாயகம் சொல்லியிருக்காங்களா அப்படின்ற மாதிரிலாம் நிறையா மாற்று மத சகோதரர்கள் கேட்டிருக்காங்க. நான் பதில் சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு ஆதாரப்பூர்வமாக அனுப்பியிருக்கேன். சில பேர் இதை பார்த்துட்டு குர்ஆன் படிக்கணும்னு ஆசைப்பட்டு அந்த மாதிரி கேட்பாங்க. அவங்களுக்கும் அவங்க எந்த தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் அங்கே உள்ள தாகிகள் இந்த மாதிரி வந்து எந்த அதாவது நம்ம வெளிநாட்டுலேருந்துலாம் இது வரைக்கும் யாரும் கேட்டதில்லை.
எந்த நாட்டில் இருந்தாலும்
நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே கேட்பாங்க.
தமிழ்நாட்டுக்குள்ள எங்க இருந்தாலும்
அவங்களுக்கு வந்து அந்தந்த பகுதியில் உள்ள நம்ம சகோதரர்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்கள் பகுதியில் உள்ள எந்த ஒரு இந்து சகோதரர் வந்து குரான் கேட்டார், நீங்கள் அவருக்கு கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லுவோம். அவங்க கொண்டு போய் கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம கொரியரில் அனுப்பிடுவோம் இன்ஷா அல்லாஹ். அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இது ஒரு புக்கில் இருக்கிறது இன்னொரு புக்கில் வருமா?
அதான் சொன்னல, புகாரி முஸ்லீம் ரெண்டுலேயுமே உள்ள இதுதான் இந்த இதில் இருக்கு. மற்றபடி ஒரே மாதிரியும் வரும், டிஃப்ரெண்டாகவும் வரும். அந்த மாதிரி இருக்கு. நமக்கு தேவையான ஹதீஸ் எதுல இருக்கோ அதை நம்ம எடுத்துக்கலாம் இன்ஷா அல்லாஹ்.
சரி, இன்ஷால்லா வேற ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
இன்ஷா அல்லாஹ்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.
வையாக்கும் வையாக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.